YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பரீட்சித் மகாராஜாவோட கதை. பரீட்சித் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனருடைய பேரன் அபிமன்யுவின் மகன். ஸோ அந்த பாரத போர்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பிறந்த குழந்தை அப்படின்னு சொல்லலாம். இந்த குழந்தை வந்து வயிற்றுல இருக்கும் பொழுதே பிரம்மாஸ்திரமால் தாக்கப்பட்டது. அந்த சமயத்தில் கருவில் இருக்க குழந்தையே கிருஷ்ணர் தான் காப்பாற்றினார். ஸோ இந்த குழந்தை வளர்ந்து ஒரு பெரிய ராஜாவாக ஆகுது. ராஜாவாகி நல்ல ஆட்சி புரிஞ்சிட்ருக்கு. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். பரீட்சித் மகாராஜா மக்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ராஜா அப்படின்னு சொல்லலாம். எந்த மக்களுக்கும் எந்த கஷ்டமும் வந்துடவே கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அவர் வந்து முழு முதலாக இறங்கி எல்லா கஷ்டத்தையும் தீர்த்து மக்களுக்கு பஞ்சம் அப்படின்னு ஒரு விஷயம் இல்லாத அளவுக்கு நல்ல முறையில் பார்த்துக்கிட்டு இருந்தவர். அதனால மக்கள் போற்றப்படும் ராஜாவாக அவர் இருந்தார். ஒரு சமயம் என்ன ஆச்சுன்னா, திடீர்னு மக்கள் எல்லாம் வந்து ஒரு அழுகை குரலோடு வந்து அவர்கிட்ட வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, திடீர்னு ஆடு மாடெல்லாம் இறந்துடுது, காடுகள்ல இருந்து ஒரு கோரமான சத்தமெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட சொல்கிறாங்க. சரி அப்படின்னு இவர் என்ன பண்ணுறாருன்னா, காட்டுக்கு வேட்டையாடுறதுக்காக கிளம்பி போகிறார். கிளம்பி போகும்பொழுது வித்தியாசமான ஒரு உருவத்தை அங்கே பார்க்குறார். அந்த உருவத்துக்கிட்ட இருந்து இவர் பேச்சு கொடுக்குறார். யார் நீ அப்படின்னு கேட்கும்பொழுது நான் காலன் அப்படின்னு ஒரு பதில் வருது. மக்களுக்கு எந்த இடையூறுகளுமே நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ராஜா இவர். ஸோ அந்த காலன் கிட்ட கேட்குறாரு, நீ எதுக்கு என்னோட தேசத்தில் பிரவேசம் பண்ணியிருக்க, நீ இங்கேருந்து போயிரு அப்படின்னு சொல்கிறார். இல்லை, நான் வந்து என்னோட கடமையை ஆற்றுறதுக்காக வந்திருக்கேன். எல்லாருக்குமே வந்து என்னுடைய காலம் அப்படின்னு பார்க்கும் பொழுது 7.5 ஆண்டு காலம் அவங்கள பிடிச்சு அவங்கள கொஞ்சம் பீடிக்கிறது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்கிறார். 7.5 ஆண்டு காலம்லாம் நீங்கள் இருக்கவே முடியாது, நீ தயவு செய்து என் மக்களை விட்டு போயிரு அப்படிங்கிறார். இல்லை, நான் ஒரு ஒரு மனிதரையும் தனிப்பட்ட முறையில் நான் பிடிச்சு அவங்களுடைய கர்மாக்கள் எல்லாத்தையும் பகிர்ந்து கொடுத்துட்டு தான் நான் போவேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, மக்களின் பிரதிநிதி தான் ராஜா, அந்த காரணத்தினால எல்லா மக்களுக்கும் சேர்த்து என்னையே நீ பிடிச்சிக்க, அதுவும் 7.5 காலமெல்லாம் இல்லை, 7.5 வினாடிகள் மட்டும் நீ என்னை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறார். ஸோ நான் உங்களோட எந்த இடத்துல உட்கார்றது அப்படின்னு கேட்கும் பொழுது எங்கே வர கையில் தூக்கி வச்சுட்டு இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக என்னோட சிரசில் உட்காந்துக்கோ அப்படின்னு இவர் இடம் கொடுக்குறார். அந்த 7.5 நிமிடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 7.5 நிமிஷம் வரைக்கும் அவருடைய கிரீடத்தில் இடம் கொடுக்குறார். இந்த காலன் தலையில போய் உட்கார்ந்த உடனே ரொம்ப பொறுமையாக இருக்கக்கூடியவர், எல்லாருடைய நலன்கள் பற்றி பேசுகிறவர், வார்த்தைகளில் ரொம்ப பொறுமையை கையாளக்கூடிய ஒரு பரீட்சித் மகாராஜா என்ன செய்யறாரு, காலன் அவனுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டான் அந்த 7.5 நிமிஷம். இப்போ என்ன செய்யறாருன்னு அவருக்கு ரொம்ப தாகம் ஏற்படுது. ரொம்ப நேரம் காட்டில் அலைஞ்சு திரிஞ்ச காரணத்தினால ரொம்ப தாகமாக இருக்கு, தொண்டை வறண்டு போச்சு. அப்போ அவர் கொஞ்சம் தூரம் நடந்து வந்து ஏதாவது குடில்கள் இருக்கா அப்படின்னு தேடிக்கிட்டே வந்துட்டு இருக்கார். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சமீக மகரிஷியோட குடில் ஒன்று பார்க்குறார்.
அங்கே வந்து இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, சமீகர் தியானத்தில் இருக்காரு. அங்கே பக்கத்தில் வந்து எனக்கு குடிக்க தண்ணி வேணும், நான் ராஜா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். அவர் தியானத்தில் இருந்த காரணத்தினால அவருக்கு இந்த விஷயம் எதுவுமே காதில் போகலை. திரும்ப திரும்ப 2-3 தடவை ஒரு குரல் கொடுத்ததுக்கு அப்புறமும் சமீகர் அந்த தியானம் கலைஞ்சி எழுந்திருக்கல. இந்த காரணத்தினால என்ன பண்றாரு, ரொம்ப கோபம் அடைந்த ராஜா கீழே இறந்து கிடந்த ஒரு பாம்பை எடுத்து அவருடைய கழுத்துல மாலையா போடுறார். அது ரிஷியுடைய கழுத்துல மாலையா போட்டுடுறார். அவரோட கோபத்தை வெளிக்காட்டுற மாதிரி அதை காமிச்சிட்டு அவர் அங்கிருந்து போயிட்டார். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாலையா இவர் போட்டார் இல்லையா இறந்த பாம்பை, அந்த போடுற சமயத்தில் அங்கிருந்து ஒரு பாலகன் அதை பார்க்குறான். அந்த பாலகன் அதை பார்த்த உடனே அங்கேருந்து ஓடி போய் சமிகருடைய மகனான சிருங்கி அப்படின்னு சொல்லி ஒரு பாலகன் இருக்கார். அதாவது சமிகருடைய மகன். அவர்கிட்ட போய் இந்த பாலகன் என்ன பண்றாருன்னா, உங்க அப்பா வந்து இந்த மாதிரி தியானத்துல இருந்தாரு, ஒரு மன்னன் அங்கே வந்தாரு, வந்து இந்த மாதிரி எல்லாம் கூப்பிட்டாரு, கேட்கல அப்படின்ன உடனே பாம்பை வந்து கழுத்துல போட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே வந்தது யாரு என்ன அப்படின்றதுக்கு பத்தி எல்லாத்தையும் அவர் யோசிக்கவே இல்லை. தன்னுடைய அப்பா எவ்வளோ பெரிய மகான், எவ்வளோ பெரிய சித்திகள் தெரிஞ்சவர், இவரை வந்து அவமானப்படுத்திட்டாங்க அப்படிங்கிற விஷயம் மட்டுமே அந்த மகனுக்கு தோன்றி என்ன செய்யறாருன்னா, அங்கே ஓடிக்கிட்டு இருந்த தண்ணியை கையில் எடுத்து உடனே ஒரு சாபம் கொடுக்குறார். என்ன சாபம் கொடுக்குறாருன்னா, எங்கள் அப்பாவை வந்து அவமானப்படுத்திட்டு போன அந்த ராஜா இன்னிலிருந்து 7 நாளில் பறக்கும் பாம்பு தீண்டி இறக்க கடவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை வச்சு அவர் சத்தியம் பண்ணி ஒரு சாபம் கொடுத்துடுறார். இந்த சாபம் கொடுத்த உடனேயே அவருடைய தவம் அங்கே கலையுது. ஏதோ தவறு நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு தவம் கலைஞ்சு எழுந்து வர்றார். அவர் எழுந்திருக்கவும் இந்த மகன் வந்து தந்தையை பார்க்குறார். பார்த்துட்டு அந்த பாம்பையெல்லாம் தள்ளி விட்டுட்டு என்ன நடந்தது அப்படின்னா, இந்த மாதிரி நடந்தது, என்னால் தாங்க முடியலை, நான் வந்து அந்த ராஜாவுக்கு சாபம் கொடுத்துட்டேன் அப்படின்றார். எந்த ராஜா இங்கே வந்தார் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, உங்களை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு அவர் சொல்றார். உடனே ஞான திருஷ்டியில முனிவர் என்ன பண்றாருன்னா, வந்தது யாரு அப்படின்னு பார்க்குறாரு. பார்த்த உடனே பரீட்சித் மகாராஜா அப்படி நடக்கக்கூடியவரே கிடையாது, இது எப்படி நடந்தது அப்படின்னு தெரியல, அவருக்கு இப்படிப்பட்ட சாபம் கொடுத்துட்டியே, மக்கள் நல்லா இருக்கணும்னு சதா சர்வகாலம் நினைக்கக்கூடிய ஒரு ராஜாவுக்கா இப்படி ஒரு நிலைமை, சரி சாபம் கொடுத்துட்ட அதை வந்து நீ திருப்பி வாங்கிக்கோ அப்படின்னு கேட்குறார். எப்பயுமே பஞ்சபூதங்கள்லேருந்து ஒரு விஷயத்த கையில் எடுத்து சாபம் கொடுத்துட்டா அது சத்தியம், அதை வந்து நம்ம திருப்பி வாங்க முடியாது, நம்ம அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இதை வந்து நான் தண்ணியை வச்சு பண்ணிட்டேன், ஜலத்தால் பண்ணனால என்னால் திரும்ப வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த சிருங்கி சொல்கிறார். உடனே சமீகர் என்ன பண்ணுறாரு, அட்லீஸ்ட் அவருக்கு தெரியணும் இல்லையா, 7 நாள் அவர் இறக்க போறாரு அப்படின்ற விஷயத்த நம்ம தெரியப்படுத்தவாது செய்யணும் அப்படின்னு அரண்மனைக்கு விரைந்து போறார். விரைந்து போகும்பொழுது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பரீட்சித் மகாராஜா அரண்மனைக்குள்ளே போன உடனே கிரீடத்தை இறக்கி கீழே வைக்கிறார். அந்த 7.5 நிமிஷம் போயிடுச்சு, காலனும் போயிட்டான். இப்போ என்ன ஆகுதுன்னா, அவர் நார்மலாக எப்பயுமே இருக்கக்கூடிய அந்த காருண்யத்தோடையே நடந்துக்கிறார் பரீட்சித் மகாராஜா. சமீக முனிவரை பார்த்த உடனே வாங்க, அதாவது இதற்கு முன்னாடி அவர் பரிச்சயமே இல்லாத மாதிரி காட்டுக்குள்ளே நடந்த எந்த விஷயமுமே இவருக்கு தெரியல, ஏன்னா காலன் மேலே இருந்த காரணத்தினால. சமிக்கரை வந்து அன்போடு வரவழைச்சு அவருக்கு பாத சேவைகள்லாம் செஞ்சு அவருக்கு சாப்பிட பழங்கள் கனிகள்லாம் கொடுத்து நீங்கள் சாப்பிட வைக்கிறார். நீங்கள் வந்ததுக்கு உண்டான காரணம் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறார். அதை கேட்ட உடனே நம்ம சமீக முனிவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி நீங்கள் காட்டுக்கு வந்திருந்தீங்க, இப்படியெல்லாம் நடந்தது, என்னோட மகன் உங்களுக்கு இப்படி ஒரு சாபத்தை கொடுத்துட்டான், சாபம் என்ன நடந்தது அப்படின்னு உங்களுக்கு தெரியாமையே போகக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் தெரியப்படுத்துறதுக்காக வந்தேன் அப்படின்றார். என்ன ஒரு நேர்த்தி பாருங்க. சாபம் கிடைச்ச உடனே நார்மலாக இருக்க பர்சன்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு சாபம் கொடுத்துட்டாங்களா ஆவுன்னு கத்துவோம். அப்படியெல்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த 7 நாட்களை நான் எப்படி புண்ணியமாக கழிக்கிறது அப்படிங்கிறத பற்றி கேட்குறாரு. எவ்வளவு ஒரு நல்ல குணங்கள் வாய்ந்தவர்னு பார்த்துக்கோங்க, ரொம்ப நிலையான மனசு கொண்டவர். அப்படி கேட்ட உடனே நம்ம சமிகர் என்ன சொல்றாருன்னா, பாகவத புராணம் அப்படின்னு புராணங்களில் மேன்மை பொருந்திய ஒரு புராணம் இருக்கு. அந்த புராணத்தை நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த 7 நாட்களுமே ரொம்ப ரம்யமாக புண்ணிய காலமாக போகும் அப்படின்னு சொல்றார். ஸோ உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, இது யார்கிட்ட போய் நான் தெரிஞ்சுக்கிறதுனா, சுகமுனிவர் நெய்மிஷாரண்ய வனத்தில் இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறார். இவர் என்ன பண்ணுறாரு, உடனே அவருடைய பையன் வந்து ஜனமேஜயன் அவருக்கு பட்டாபிஷேகம் செஞ்சு ராஜ்யத்தை எல்லாத்தையும் அவர் மகன் கையில் கொடுத்துட்டு அவர் கிளம்புறார். எப்பயுமே வந்து நம்ம வந்து அந்த ராஜ்யத்துலேருந்து கிளம்பும் பொழுது ஆடைகள் எதுவுமே அணிய மாட்டாங்க. இதெல்லாம் அந்த காலத்துல இருந்து ஒரு ரூல்ஸ். எதுவுமே தனக்குன்னு எதுவும் வேண்டாம் அப்படின்னு தான் வாழ்வாங்க. அப்படியே நைமிஷாரண்ய வனத்துக்கு வராரு. நடந்ததை யோக சித்தியால் தெரிஞ்சுக்கிட்ட சுகமுனிவர் என்ன பண்ணுறாருன்னா, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்களுக்கு என்ன உபாயம் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. நான் இந்த மாதிரி 7 நாட்கள் தான் நான் வாழ போகிறது, அந்த காரணத்தினால இந்த 7 நாட்களை எந்த அளவுக்கு புண்ணியமாக நான் கழிக்கணுமோ அது உங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்னு இவர் வேண்டி கேட்டுக்கிறார். அப்போ அதுக்கு வந்து சுகமுனிவர் சொல்கிறாரு, உங்களுக்கு புண்ணியமாக கழியறதோட இருக்கிறதுக்கு முன்னாடி பாகவத புராணம் மொத்தமாக நீங்கள் கேட்கறதுனால உங்களுக்கு அதில் ஒரு நல்ல விஷயம் கிடைக்க போகுது. உயிர் உடம்புலேருந்து பிரியும் பொழுது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, 40,000 கருந்தேள்கள் கொட்டின வலி எடுக்குமா. அந்த வலி உங்களுக்கு தெரியாத அளவுக்கு இந்த புராணங்கள் நீங்கள் கேட்கறதுனால அது வந்து உங்களுக்கு தெரியாது, உயிர் போகும்போது அந்த வலின்றது உங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்கிறார். சரி, இந்த புராணத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு அவங்க வந்து முதல் நாள்னு ஆரம்பித்து ஒரு ஒரு காண்டமாக அவங்க படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாகவதம் வந்து பார்த்திங்கன்னா 18,000 ஸ்லோகங்கள் கொண்டது. ஸோ அதை வந்து அவங்க படிக்க ஆரம்பித்து ஒன்று ஒன்றா போய்கிட்டே இருக்குது. இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, அங்கே வந்து ஆயிரம் ஆயிரம் முனிவர்கள் கொண்ட ஒரு கூட்டம் இருக்கும். நைமிஷாரண்ய வனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து தவம் செய்யறதுக்கே உண்டான ஒரு இடம், அவ்வளவு புண்ணியமான இடம் அப்படின்னு சொல்லலாம். திவ்ய தேசங்களில் ஒன்றான இடமும் கூட. அந்த காரணத்தினால் அங்கே இருக்க முனிவர்கள் எல்லாரும் பேசிக்கிறாங்க, நம்ம எல்லாருமே கையில் வந்து ஒரு கட்டையோடு உட்காந்துக்கலாம், அப்படி வந்து ஒரு பாம்பு வருது அப்படின்னும் பொழுது அதை நம்ம அடித்து கொண்டுடலாம். இப்போ வந்து எப்படி வந்து இவ்வளவு பேர் நம்ம இருக்கோம், அவரை காப்பாற்ற முடியாதா என்ன அப்படின்னு இவங்களுக்குள்ள ஏதோ பேசிக்கிறாங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தட்சகன் வந்து ஆல்ரெடி இவங்க மேலே வந்து ஒரு அந்த ஒரு வெஞ்சர்ஸோடையே இருக்கார். அதாவது ஒரு கரம் வச்சிருக்கார். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தட்சகன் எப்பயுமே ஒரு விஷயத்துக்கும் இன்னொரு விஷயத்துக்கும் ஒரு லிங்க்லேயே தான் இருக்கும். இப்போ தட்சகன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்ஜுனன்லாம் வாழ்ந்த காலத்தில் இந்திரபிரஸ்தம் உருவாகும் பொழுது, அதாவது அர்ஜுனனுக்காக ஒரு இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாகருக்காக கொடுத்த இடம். அந்த இடத்த அழிச்சு தான் வந்து இந்திரபிரஸ்தம் கொடுத்தாங்க. அந்த நாகலோகத்தை எல்லாத்தையும் வந்து எரிச்சு, அந்த காட்டை எரிச்சு கொடுத்ததுனால இந்த தட்சகன் ரொம்ப கொலை வெறியில இருந்தார், இவங்களெல்லாம் கொலை பண்ணணும்னு. இதுதான் அவருக்கு இருந்த ஒரு பிரச்சனை. அதே மாதிரி நாகாஸ்திரமால அர்ஜுனனை தாக்க வரும்போதும் கிருஷ்ணரால காப்பாற்றப்பட்டுட்டார். ஸோ எப்படி இவங்களை கொல்லலாம் அப்படின்ற ஒரு வேதனையிலேயே இருந்தப்போ தான் இந்த சாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பறக்கும் பாம்புன்ன உடனே இவர் அந்த இடத்துல வந்து உட்காரார். ஒரு பெரிய மரம் அங்கே இருக்குது. அந்த மரத்தில் உட்காந்து என்னெல்லாம் இவங்க பேசிக்கிறாங்க அப்படின்றத தட்சகன் பாம்பு கேட்டுக்கிட்டே இருக்கு. ஸோ முனிவர்கள் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, ஒரு பாம்பு வந்து கொள்ளுதுன்னா நம்ம ஆயிரக்கணக்கான மனுஷங்க இருக்கோம், நம்ம கண்குத்தி பாம்பு மாதிரி காத்துட்டே இருப்போம், அப்படி எப்படி இந்த பாம்பு வந்து கடிச்சிருது நம்ம பார்த்துடலாம், நம்மளை மீறி வந்துருமா அப்படின்னு இவங்க எல்லாரும் வந்து ஒரு உஷார்த்தனத்தோடு இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கஷ்யப்ப முனிவர் வரார். அவரும் சில முனிவர்களோட உரையாடிக்கிட்டே வந்துட்டு இருக்காரு. என்ன பேசுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பேற்பட்ட பாம்பு கடியாக இருந்தாலும் எரிந்த சாம்பலை கூட என்னால் திரும்ப மீட்டு கொண்டு வர முடியும், அதற்குண்டான சக்தி என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றார். கஷ்யப்ப முனிவர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மகா முனிவர், ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு முனிவர். அவரை பற்றின கதைகள் பின்வரும் நாட்களில் உங்களுக்கு நான் சொல்றேன். கஷ்யப்ப முனிவர் வந்து பார்த்தீங்கன்னா மகாசக்தி பொருந்தியவர். அந்த காரணத்தினால எப்பேற்பட்ட விஷயத்தையும் திருப்பி என்னால் கொண்டு வர முடியும் அப்படின்னு அவருக்கு சக முனிவர்களோடு அவர் பேசிட்டு போயிட்டு இருக்கிறத மேலே இருக்கிற தட்சக பாம்பு பார்க்குது. சரி, இவர் சொல்றது நிஜமா இருக்குமா, நம்ம எதுக்கும் வந்து என்னென்னு தெரிஞ்சுப்போம் அப்படின்னு தட்சகன் ஒரு மனித உருவம் கொண்டு கஷ்யப்ப முனிவர்கிட்ட வந்து பேசுறது. எப்படி பேசுறது அப்படின்னா, நீங்க அவரோட பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன், நீங்க வந்து ஒரு எரிஞ்ச விஷயத்தை கூட திரும்பவும் கொண்டு வர முடியும் நீங்களே, அது எப்படி உங்களால முடியும்னா, என்னால் முடியும், இதற்கு சாத்தியக்கூறுகள் என்கிட்ட இருக்கு, அதற்குண்டான சக்திகள் என்கிட்ட இருக்கு அப்படின்னு கஷ்யப்ப முனிவர் சொல்றார். உடனே என்ன பண்ணுது இந்த தட்சகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்துல இருந்து அந்த பச்சை மரம் இருக்கு இல்லையா, அவ்வளவு பச்சை பசேல்னு இருக்க மரத்தை ஒரே ஒரு விஷத்துளிகளால, அந்த நெருப்பு வாய்ந்த அந்த விஷத்துளிகளால் அந்த மரத்தை கக்குறது. அப்படி கக்குன உடனே அந்த மரம் அப்படியே ஃபுல்லாக பொசுங்கி ஒரு கன்சிமிட்ட நேரத்தில் ஒரு சாம்பல் குவியலாக மாறிடுது. சாம்பல் குவியலாக மாறின உடனேயே இவர் பார்க்குறார். பார்த்துட்டு இப்போ இந்த சாம்பல் குவியலை பழைய மாதிரி உங்களால் கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்குறாரு தட்சகன். உடனே கஷ்யப்பர், இது என்ன பெரிய பிரமாதம் அப்படின்னு அவருடைய கைப்பையில இருந்து ஒரு சின்ன வெள்ளை பொடியை எடுத்து ஏதோ சில மந்திரங்கள் சொல்லிட்டு அது மேலே தூவி விடுறார். தூவி விட்ட மாத்திரத்திலேயே திரும்பவும் அந்த மரம் கண் சிமிட்டுற நேரத்தில் பச்சை மரமாக மாறிடுது. இதை பார்த்த உடனே தர்ஷகன் பாம்புக்கு ரொம்ப வேதனையாயிடுச்சு. என்னன்னா, ஒரு விஷயத்த நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சோம்னா திரும்ப திரும்ப தொடர்கதையாக ஆகிற மாதிரியே அடுத்தடுத்த விஷயங்கள் நடக்குதே அப்படிங்கிறதுனால இப்போ கஷ்யப்பர்கிட்ட ஒரு டீல் பேசுறது. என்ன பேசுறதுன்னா, இதை நீ செஞ்சு கொடுத்து பரீட்சித்தை வந்து நீ காப்பாற்றி கொடுத்தீன்னா உனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்குது.
என்ன கிடைக்கும்னா, எனக்கு வந்து நிறைய பொன் பொருள்கள்லாம் கொடுப்பாங்க, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அத்தனை முனிவர்கள் மத்தியில் பெரிய பாராட்டுகள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். பெரிய பாராட்டுகளை வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அவங்க கொடுக்குற சின்ன சின்ன பொற்காசுகளை வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? என் பேச்சை கேட்டு நான் தான் அந்த தட்சகன், நான் தான் கடிச்சு அவரோட உயிரை எடுக்க போகிறேன். அதனால் என்னோட உடன்படிக்கை ஏற்பட்டு அந்த 7வது நாள் நீங்கள் இந்த கூட்டத்தில் கலந்துக்காமல் இருந்தால் நாகலோகத்தில் பாதியே உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன், நீங்கள் ஒரு ராஜாவாக அங்கே வாழலாம் அப்படின்னு தட்சக பாம்பு சொல்லுது. முனிவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது இப்படியெல்லாம் கிடைக்கிற விஷயங்கள் மட்டும்தான் அவங்களுக்கு கெயின் ஆகுறது. அவரும் என்ன பண்ணிட்டாருன்னா, நாகலோகத்துக்கு ராஜாவாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு ஆசையினால் 7வது நாள் அந்த கூட்டத்துக்கு அவர் வரலை. இவர் வரலை அப்படின்ன உடனேயே அந்த 7வது நாள் 18,000 ஸ்லோகம் முடியுது. கடைசி ஸ்லோகம் முடிகிற சமயத்தில் சாயந்தரம் அது பொழுது போயிட்டே இருக்குது. அந்த நேரத்தில் எல்லாரும் கட்டையெல்லாம் வச்சுக்கிட்டு தர வழியாக தானே பாம்பு வரும் அப்படின்ற எண்ணத்தில் இருக்காங்க. 2 அடி கொண்ட பாம்பு ஆகாய மார்க்கமாக வந்து பறக்கும் பாம்பு நெருப்பை கக்கி அவரை வந்து கொல்றது. அந்த செகண்ட்லேயே அவர் சாம்பல் குவியலாக உட்கார்ந்திருந்த மாத்திரத்தில் ஆயிட்டார். ஸோ எந்த வலிகளும் தெரியாமல் அப்படியே வந்து சாம்பல் குவியலாக ஆயிட்டார். இதுதான் பரீட்சித் மகாராஜாவுக்கு நடந்த சாபம். அந்த சாபம் பெற்றாலும் அவர் வந்து வைகுண்ட வாசம் அடைஞ்சார். ஏன்னா அந்த 18,000 ஸ்லோகங்களையும் அவர் கேட்டுட்டார். பாகவத புராணத்தை ஒரு ஸ்லோகம் படித்தாலே வைணவ லோகத்தில் இடம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரொம்ப சிரேஷ்டமானது. ஒரு தராசுல உலகில் இருக்கிற மேன்மை பொருந்திய இதிகாச புக்கு அத்தனையுமே எடுத்து வச்சுட்டு அந்த நூல்கள் மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த தராசுல வந்து பாகவத புராணத்தை வைக்கிறாங்க. ஸோ பாகவத புராணம் வச்ச தராசு அப்படியே இறங்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகவத புராணத்தில் கிருஷ்ணருடைய லீலா வினோதங்கள் மொத்தமாக எழுதியிருக்கிற ஒரு புக்கு. அந்த காரணத்தினாலேயே பாகவதம் ரொம்ப மேன்மை பொருந்தியது. 18,000 ஸ்லோகங்கள் கொண்டது. பாகவதம்னு சொல்றதுக்கே மகா புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த புராணங்களை கேட்டதுனால தான் அவருடைய சாவ காலங்கள் கூட ரொம்ப ரம்யமாக அந்த 7 நாட்களை பரீட்சித் மகாராஜா கழிச்சார். ஆன்மீகமான விஷயங்கள்ல அதிகமாக ஆர்வம் காட்டக்கூடிய நபர்களுக்கு, ஆன்மீக முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப ஒரு முத்தான புத்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாகவத புராணம். பாகவத புராணம் வீட்டில் இருந்தாலே கிருஷ்ணரே வீட்டில் தங்கி இருக்கிறதா ஒரு கருத்து இருக்குது. இந்த காரணத்தினால தான் இந்த புராணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தரையில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குன்னு ஒரு ஸ்டாண்ட் வச்சு அது மேலே வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா பட்டு துணி மேலே அந்த புக்கை வைப்பாங்க. அது வேற இல்லை, சாட்சாத் கிருஷ்ணர் வேற இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புண்ணியமான புத்தகங்களில் எப்பயாவது ஒரு தடவை நம்ம வாங்கி படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து நம்மளுடைய மன வலிமையை ஜாஸ்தி பண்ணி கொடுக்கும். இந்த மெட்டீரியல் லைஃப்பில் இருக்க கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணுறதுக்கு உண்டான தைரியத்தையும் பக்குவத்தையும் நமக்கு கண்டிப்பான முறையில் கொடுக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை பற்றின விஷயங்கள் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுதே நீங்கள் மகா புண்ணியவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாகவதம் பற்றின சின்ன உரைகளை காதில் வாங்கினாலே புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இத்தனை லட்சம் மக்கள் இருக்காங்க, மக்கள்கள் இருந்தாலும் அதில் ரொம்ப புண்ணியம் பண்ண சிலர் மட்டும்தான் சில விஷயங்களை கையில் எடுத்துப்பாங்க. இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணரோட லீலா வினோதங்கள் தெரிஞ்சுக்கிட்டவங்கெல்லாம் என்னென்ன மாதிரியான லோகங்கள் அடைஞ்சாங்க அப்படின்னு இதிகாச உரைகளில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பாகவத புராணம் கண்டிப்பாக வாங்கி படிங்க. ஒரு ஒரு காண்டமாக வாங்கி படிங்க. அதாவது பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்து ஆரம்பித்து தான் கொண்டு போகணும். நமக்கு இரண்டாவது காண்டத்துலேருந்து தான் நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அது வந்து முற்றிலும் தவறான ஒரு விஷயம். முதல்ல இருந்து படிப்படியாக போய் தான் அந்த 18,000 ஸ்லோகங்களை படிக்கணும். இதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. அப்படி படிக்கும்போது தான் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பரீட்சித் மகாராஜாவோட கதையை பற்றி பார்த்தோம். அவர் அதில் பெற்ற சாபமும் சாபம் பெற்ற 7 நாட்களை எப்படி புண்ணியமாக கழிச்சாரு அப்படின்றத பற்றியும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆன்மீகமான கதைகள் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதை வரும் நாட்களில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.